அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அக்கா பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இல்ல உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மூஞ்ச பாரு, கொஞ்சம் கூட புத்தியே கிடையாது. என் தம்பியோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்க. அப்படி என்னடி உனக்கு கல்யாணம் வேண்டி இருக்கு? நீ கல்யாணம் பண்ணாம உன் வீட்டோடயே இருந்திருக்கலாம். ஆமா என்ன படிச்சிருக்க? காலேஜ் படிச்சிருக்கியா? ஐயோ கடவுளே, உன்கிட்ட டியூஷன் படிச்ச பசங்க எல்லாம் அவங்க வாழ்க்கைலாம் எப்படி ஆகுமோ தெரியல. ஏய் எப்படி உன்னால இவ்வளோ பொய் சொல்ல முடியுது? நீலாம் பொம்பளையா? உங்க அம்மா அப்பா இருக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா கத்திட்டு இருக்காங்க அவங்க அக்கா. ஆமா இவெல்லாம் திருத்தவே முடியாது, எப்படி நடிக்கிறா பாரு, அப்படியே நீதிக்கனி அப்படியே அவ அவ அழறதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கடுப்பாகுது, இன்னும் கோவம் வருது அப்படின்னு கோமதி சொல்றாங்க. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எதுவுமே பேசாதீங்க, அமைதியா இருங்க. ஏதாவது நீங்க பேசுனீங்கன்னா நான் எழுந்து போயிடுவேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அவங்க அம்மா அப்பா வரட்டும், எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. வரும்போது சந்தோஷமா பேசிட்டு வராங்க. அப்பா தங்கமயில் மாசமா தான் இருப்பா, எதுவா இருந்தாலும் அவங்க வாயால விஷயத்த சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா உள்ள வந்து நின்றுட்டு இருக்காங்க. தங்கமயில் ஓரமா நின்று அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுவா அப்படின்னு சொல்றாங்க. ஆ என்ன தங்கமயில் நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கம்மா, அம்மா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சுமா, எல்லாமே தெரிஞ்சிடுச்சுமா. ஏய் என்னடி தங்கமயில் சொல்ற, என்ன சொல்ற, எல்லாமே தெரிஞ்சிச்சா, என்னடி நாம பண்ணோம், நாம ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா கம்முன்னு இருமா, எல்லாமே அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. நாம என்னடி பொய் சொன்னோம், அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அம்மா அதே மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாக்குற எல்லாருக்குமே அப்படியே கோவமா வருது. அவங்க அப்பாவும் இருக்காரு. சரி விடுங்க நானே கேட்குறேன், உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. என் பொண்ணு எம்ஏ படிச்சிருக்கா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. உடனே சரவணுக்கு கோவமா வருது. பக்கத்துல இருக்க ஒரு டப்பாவை தூக்கி அடிக்க வராரு. எல்லாருமே சேர்ந்து தடுக்கிறாங்க. தடுத்துட்டோடனே அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது சரவணனுக்கு. அப்ப செந்தில் கேட்கிறாரு, ஆமா பொண்ணு பாக்குறேன் பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி அண்ணனோட வாழ்க்கையை அழிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு செந்தில் பாண்டியனை திட்டுறாரு. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்கல்ல, ஒரு புடவை எடுத்தா கூட இதுல சாயம் போதா, எப்படி இருக்கு ஏது இருக்கு எல்லாம் பார்ப்பீங்க. இப்ப அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கும்போது மட்டும் உங்களுக்கு எதுவுமே தெரியவே இல்லையா அப்படின்னு செந்திலும் திட்டுறாரு. உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் என்னடா பேசிட்டு இருக்க, அவரு எதுக்குடா திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, தப்பு பண்ணதெல்லாம் இவ இவ என் குடும்பமே எல்லாத்தையும் மறைச்சு கல்யாணம் பண்ணியிருக்கு, அவரு எதுக்கு நீ திட்டிட்டு இருக்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே பாக்குறாங்க. எப்படி எப்படி உன்னால இவ்வளோ பொய் சொல்ல முடியுது அப்படின்னு கோமதி சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட இதுக்கும் மேல நாங்க பேச தயாராகவே இல்லை. உங்க பொண்ணை கூட்டிட்டு தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. என் பையன் இதுக்கும் மேல கஷ்டப்பட நான் விட மாட்டேன், என் பையன் பட்ட கஷ்டம்லாம் போதும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. மாமா மாமா வேணாம் மாமா, நான் போக மாட்டேன் மாமா, மாமா நான் அவர் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் மாமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஏய் என்னடி மாமா மாமான்னுட்டு இருக்க, உனக்கு என்ன பண்ணுறது அப்படியே வாயை உடைச்சிருவேன் ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா, இந்த பார்த்தாலே வயிறு எரியுது, போயிடுறி மரியாதையா வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் திட்டுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, நாங்கள் தான் எல்லாருமே சேர்ந்து பொய் சொல்லி தங்கமயிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க. என்னது பொண்ணு தப்பு பண்ணலையா? அம்மா அப்பா பொண்ணு குடும்பமே சேர்ந்து என் குடும்பத்தை ஏமாத்திட்டு தப்பே பண்ணலையா? ஒழுங்காக போயிடுங்க, எங்கள் அப்பா இருக்காருன்னு பார்க்குறேன் அப்படின்னு அவங்க அக்கா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு வாட்டியாவது என் பொண்ணை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வேணா உங்கள் காலில் விழுறோம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா காலில் விழுறாங்க. எழுந்துருங்க, தயவுசெய்து எழுந்துருங்க, இந்த காலில் விழுறவெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. அம்மா பொண்ணு அப்பா எல்லாருமே சேர்ந்து காலில் விழுவீங்களா? ஓ, பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு ஒரு குடும்பத்தை கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் காலில் விழுந்தீங்கன்னா உங்களை மன்னிச்சிடுவாங்களா? அப்படிலாம் எங்களால் எங்களால் மன்னிக்க முடியாது, போங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு.